கொலை பாவமென்றால், கொலை பாதகமென்றால் என்னவென்றே தெரியாத ஒரு குடும்பத்திலிருந்து வந்த இளைஞன் இன்று கோர்ட் வாசலிலேயே ஒருவனை வெட்டி கொள்ளுகிறான் என்றால் என்ன நடக்கிறது நெல்லையில்? இளைஞர்கள் எங்கு செல்லுகிறார்கள்? என்ன நடந்தது? உண்மையில் அங்கு என்ன நடந்தது நெல்லை கோர்ட் வளாக கொலை சம்பவத்தில்? வாருங்கள் பார்க்கலாம். கடந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர் திரு ராஜாமணி, அதாவது வார்டு உறுப்பினராக. அவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர். கீழநத்தம் என்ற கிராமத்தினுடைய ஊராட்சி மன்றத்திற்கு நடந்த தேர்தலில்தான் வார்டு மெம்பராக அவர் வெற்றி பெறுகிறார். அவர் கால்நடை வளர்க்கும் தொழிலும் விவசாய தொழிலும் செய்து கொண்டிருக்கிறார் ராஜாமணி. இந்த சூழ்நிலையில்தான் அவர் வெற்றி பெற்று துணைத் தலைவராகவும் தேர்வு செய்யப்படுகிறார். இவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர். அதே சமயம் கீழநத்தம் கிராமத்தில் பிறந்து வளர்ந்த மாயாண்டி என்ற இளைஞனும் அவரோடு சேர்ந்து இசக்கி உள்ளிட்ட சில இளைஞர்களும் வழிப்பறி, கொள்ளை, கொலை, கூலிக்கு கொலை, அடிதடி போன்ற மிரட்டல் போன்ற காரியங்களில் ஈடுபட்டு மாமூல் வசூல் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு தங்களை ஒரு தாதாவாக காட்டிக்கொண்டு வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அமைதியான குடும்ப பின்னணியைச் சேர்ந்த ராஜாமணி துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது பிடிக்கவில்லை. ஆகவே அவரை தீர்த்து கட்டுவதன் மூலம் இந்த பகுதியில் தான் ஒரு தன்னிகரற்ற தாதாவாக, கொலை கும்பல் தலைவனாக ஆகலாம், அனைவரையும் மிரட்டி பணம் பறிக்கலாம் என்று குறுக்கு வழியில் யோசித்த மாயாண்டி கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதிமூ பதிமூன்றாம் தேதி ராஜாமணி ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்ற பொழுது கையில் எந்தவித ஆயுதமும் இல்லாமல், எதிரிகளும் அவருக்கு இல்லை, ஒரு குச்சியை மட்டும் வைத்துக்கொண்டு ஆடுகளை பார்த்து கொண்டிருந்த பொழுது நிராயுதபாணியான அவரை மாயாண்டி உள்ளிட்ட நான்கு பேர் சென்று வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். அதன் பிறகு இது வழக்காக மாறுகிறது. மாயா மாயாண்டி கைது செய்யப்படுகிறார்.
சில மாதங்களிலேயே மாயாண்டி பிணையில் வெளிவந்து விடுகிறார். அந்த குடும்பத்தில், அதாவது ராஜாமணியினுடைய குடும்பத்தில் அவருடைய தம்பி மனோஜ் உள்ளிட்டவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. அதே சமயம் மாயாண்டி சும்மா இருக்காமல் ராஜாமணி குடும்பத்தினரை மிரட்டவும் ஆரம்பித்ததாக சொல்லப்படுகிறது. தனக்கெதிராக சாட்சி சொல்லக்கூடாதென்றும் கேஸை நடத்தக்கூடாதென்றும், இல்லாவிட்டால் அடுத்தடுத்து கொலைகள் உங்கள் குடும்பத்தில் தலைகள் விழும், கொலைகள் நடைபெறும் என்றும் அதிரடியாக மிரட்டவே மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. அப்படித்தான் அந்த தம்பி வாக்குமூலம் அளித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இது பற்றிய புகார்களும் தான் போலீஸ் ஸ்டேஷன் முதல் கோர்ட் வரை செய்திருப்பதாகவும், இந்த தகவல்களை தன்னுடைய வக்கீல்கள் மூலம் கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் தெரிவித்ததாகவும் ராஜாமணியின் தம்பி கூறுகிறார். இதனால் எந்த பலனும் ஏற்படாத சூழ்நிலையில்தான் தன்னுடைய மீதம் மிஞ்சி இருக்கிற தன்னுடைய குடும்பத்தினருக்கு ஏதும் ஆபத்து வந்துவிடுமோ என்ற சூழ்நிலையில் முன்னெச்சரிக்கையாக தான் மாயாண்டியை தீர்த்து கட்டிவிட்டதாக கூறுகிறார். வாக்குமூலத்தில் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுவரை அடிதடி கொலை சம்பவம் எதிலும் ஈடுபடாத ராஜாமணி குடும்பம் இன்று ஒரு கொலையை, அதுவும் எந்த ஒரு சமரசமும் செய்து கொள்ளாமல் பயப்படாமல் கோர்ட் வளாகத்தின் முன்புறம் வாசலில் ஒரு மனிதனை வெட்டி கொண்டிருக்கிறதென்றால் அதன் பின்னணி என்ன, காரணம் என்ன? அப்படியானால் இன்றைக்கு அப்படிப்பட்ட அமைதியான குடும்பங்களின் மனநிலை என்ன? கோர்ட்டுகளின் மேல் நம்பிக்கை இழந்து விட்டார்களா? போலீஸ் காவலர்கள் மேல் நம்பிக்கை இழந்து விட்டார்களா? அமைதியான வாழ்க்கை எப்போது கிடைக்கும்? இப்படி கொலை தொழிலை ஒரு தொழிலாக தேர்ந்தெடுக்கின்ற மாயாண்டி போன்ற இளைஞர்கள் ஏன் அப்படி தடம் மாறுகிறார்கள்? இதற்கு முடிவு எப்போது? நெல்லையில் தொடரும் கொலைகளுக்கு முடிவு எப்போது ஏற்படும்? காவல்துறையும் அரசும் தான் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள்.